நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னுமா இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தரும் உறுதுணையாக இருங்க. இன்றைக்கி என்ன செய்தி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, பறிக்கப்பட்ட பதவி, முடிவுக்கு வந்த அரசியல் வாழ்க்கை, 4 பேரால் நாசமான பன்னீர்செல்வம். பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கும் அரசியல் எதிர்காலம் இருக்கிறது. சட்ட போராட்டங்கள் நம்மளை வீழ்த்தினாலும் நமக்கென்று ஆதரவாளர் இருக்கிறாங்க. நிச்சயமாக 4 பேர்கள் உறுதுணையாக இருக்கிறாங்க. அவங்க மீண்டும் அரசியல் களத்தில் நம்மளை தூக்கி நிறுத்துவார்கள். நமக்கும் எதிர்காலம் இருக்குது என்று நம்பிக்கொண்டு இருந்தார். ஆனால் ஒரே நம்பிக்கை, நம்ம சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்றோம், ஸோ அதன் மூலமாக மீண்டும் அதிமுகக்குள்ளே வந்துடலாம் அப்படின்னு தான் நினச்சார். ஆனால் கூட இருந்த 4 பேரும் அவரை கருவறுத்திருக்கின்றார்கள். சட்டமன்ற உறுப்பினர் பதவியும் போகிறது. அரசியல் களத்திலிருந்தே அவர் அப்புறப்படுத்தப்படுகின்றார். அந்தோ பரிதாபம் என்ற நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. சரி, என்ன நடந்தது என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம் வாங்க. தேனியில் தன்னை ஒரு வாக்காளராக அடையாளப்படுத்தி கொள்றவங்க தான் மிலானி என்கின்ற நபர். இந்த மிலானி என்ற பெயரை நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கலாம் ஊடகத்தில். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தேர்தல் ஆணையத்தில் போய் புகார் அளித்தவங்க தான் இந்த அம்மா. எதற்காக புகார் அளித்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது, எடப்பாடி பழனிசாமி கடந்த சட்டமன்ற தேர்தலில் தன்னுடைய சொத்து கணக்கை சரியாக காட்டல, அதனால் அவருடைய எம்எல்ஏ பதவியை பறிக்கணும், போர்ஜரியாக ஏமாற்றம் செய்து தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறாரு, அதனால் அவரை பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு புகார் அளித்தாங்க. தேர்தல் ஆணையமானது நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியல. உயர்நீதிமன்றத்துக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போனாங்க. அங்கேயும் வேலைக்காகல, உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்காங்க எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக. இந்த மிலானியை பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வம் தான் இயக்குகின்றாரோ, இரட்டை தலைமை வேண்டாம் ஒற்றை தலைமை தான் என்று சொன்ன பிறகு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக களம் இறங்குகின்றார்களே இந்த மிலானி, அதனால பன்னீர்செல்வம் தான் இந்த மிலானியை இயக்குறாங்க போல இருக்குது. சாதாரண வாக்காளராக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளுகின்ற இந்த மிலானிக்கு எங்கிருந்துரா காசு வருது உச்ச நீதிமன்றம் வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போய் வழக்கு தொடுப்பதற்கு? எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பதவியை கட்சிக்காரங்களை வச்சு காப்பாற்றிக்கலாம், கட்சி பணத்தை வச்சு காப்பாற்றிக்கலாம். ஆனால் அவருடன் எதிர்த்து போராடுகின்ற இந்த மிலானி யாரு? பன்னீர்செல்வத்தினுடைய பினாமியாக இருப்பாங்களோ அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் கடைசியில் இப்போ பார்த்தா பன்னீர்செல்வத்துக்கு எதிராகவே களம் இறங்கி இருக்கின்றார்கள் இந்த மிலானி. மிலானி அவர்களை பொறுத்த வரைக்கும் சபாநாயகருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதம் ஒரு 48 பக்கம் இருக்கிறது. அந்த கடிதத்தில் பிரதானமாக என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுக சின்னம் ரெட்டலைக்கு எதிராகவே ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டிருக்கிறாரு. தான் எந்த சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றோமோ அந்த சின்னத்தை எதிர்த்து தேர்தலில் போட்டியிட்டார்கள் என்றால் அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியானது காலியாகிறது. அரசியல் அமைப்பு சட்டப்படி, அதாவது 10 படியும் 2/1 படியும் அவருடைய பதவி பறிபோகிறது. அதனால் சபாநாயகர் அவர்கள் முறையாக நம்ம பன்னீர்செல்வம் அவர்களை வந்து தகுதி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு விரிவாக உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்புகள் என்ன சொல்லுது, கட்சி தாவல் தடை சட்டமானது என்ன சொல்லுது, ஏன் பன்னீர்செல்வம் அவர்களை இன்னும் விட்டு வச்சுருக்கீங்க, எம்எல்ஏ பதவியை பிடிங்கன்னு வீட்டுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு புகார் மனுவை அளித்திருக்கின்றார்கள். பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் அவர் அதிமுகவுடைய ரெட்டலை சின்னத்தில் தான் நின்று வெற்றி பெற்றார். சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், முதலமைச்சர், கட்சி தலைவர் வரைக்கும் இருந்தவர். ஆனால் ஏனோ ஒரு காரணத்தினால ரெட்டலையை எதிர்த்து நின்று வெற்றி பெற்று விடலாம் என்று நினைச்சார். ஆனால் வெற்றி பெற்றிருந்தார்னு வச்சுங்களேன், அதிமுக பிரச்சனையாக இல்லாமல் போயிருக்கும். அவர் அந்த வெற்றியை வச்சுக்கிட்டு தனி கட்சி தொடங்கி பிஜேபியுடன் கூட்டணி போட்டு அவருடைய அரசியல் பாதையானது டிடிவி தினகரன் மாதிரி போயிருக்கும். ஆனால் அவர் தோல்வி அடைந்ததுனால மீண்டும் அதிமுகக்குள்ளேயே வரணும், நமக்கென்று தனித்த செல்வாக்கு இல்லை, நாம் நம்மன அந்த 4 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை தலைமையாக உருவாக்கலை, அதனால் மீண்டும் அதிமுகக்குள்ளே போகிறதா சரியாக இருக்கும் அப்படின்னு சட்டப்பூர்வமாக போராடிக்கிட்டு இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு தூது விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. பாஜக எப்படியாவது நம்மளை இணைச்சிடும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை அடிப்படையாக வச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஆனால் அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கணும், எனக்கும் ஆதரவு இருக்குது அப்படின்றத காட்டணும். ஆனால் மிலானியை பொறுத்த வரைக்கும் அவருடைய பதவியை பறிக்க சொல்லியிருக்காங்க. சரி, பதவி பறி போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சபாநாயகர் சொல்கிறத உங்ககிட்ட சொல்லி போடுறேன். பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெட்டலை எதிர்த்து போட்டிக்கிட்டு இருக்கிறாருங்க. ஆனால் ரெட்டலைக்காரங்க யார் இருக்காங்க, அவங்க வந்து புகார் அளிக்கணுமே. அதிமுக எம்எல்ஏக்களுக்கெல்லாம் கொறடா இருக்கார் இல்லையா, அந்த கொறடா வந்து சபாநாயகர்கிட்ட முறையாக புகார் அளிக்கணும். அதிமுகவுடைய கொறடாவுக்கே வந்து இது பிரச்சனையா இல்லை, அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு நினைப்பதனால தான் இன்னைக்கு பன்னீர்செல்வம் அவர்கள் எம்எல்ஏவாக இருக்கிறாரு. ஆனால் பன்னீர்செல்வத்துக்கும் இந்த மிலானிக்கும் எந்த விதத்தில் தொடர்பு என்று தெரியல. எதற்காக பன்னீர்செல்வத்தினுடைய பதவியை பறிக்கணும் அப்படின்னு புகார் அளிச்சிருக்காங்கன்னு தெரியல. கட்சிக்குள்ளேயே பிரச்சனை இல்லாத பொழுது தனி மனித வாக்காளராக அவருடைய பதவியை பறிக்கணும்னு சொல்கிறது எந்த விதத்தில் ஏற்புடையதாக இருக்குது? இருந்தாலும் சட்டப்படி சட்ட வல்லுநருடன் ஆய்ந்து பன்னீர்செல்வத்துடைய பதவியை பறிப்பேன் அப்படின்னு உறுதியளித்திருக்கின்றார். ஆனால் எப்போ பறிப்பார் அப்படின்றது மட்டும் தெரியல. ஏன்னா அதிமுகவில் துணை எதிர்க்கட்சி தலைவர் என்று சொல்லிட்டு ஆர்பி உதயகுமார் அவர்களை அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் ஒருங்கே சேர்ந்து தேர்ந்தெடுத்தாங்க.
ஆனால் பன்னீர்செல்வம் தான் எதிர்க்கட்சி தலைவர் என்று சொல்லிட்டு கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலமாக காலத்தை ஓட்டினார் நம்முடைய சபாநாயகர். கடைசியில் சட்டம் என்ன சொல்லுதோ, நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதற்கு இணங்கி ஆர்பி உதயகுமார் அவர்களை எதிர்க்கட்சி துணைத் தலைவராக அங்கீகாரம் பண்ணார். அந்த மாதிரி தான் இப்போ புகார் அளித்த உடனே பன்னீர்செல்வத்துக்கு எதிராக களத்தில் இறங்கி சட்ட வல்லுநர்களை நான் ஆலோசித்தேன். அதாவது கட்சி தாவல் தடை சட்டமானது தான் வெற்றி பெற்ற சின்னத்தை எதிர்த்து ஒருத்தர் சுயாட்சி சின்னத்திலோ இல்லை பிற சின்னத்திலேயோ போட்டியிட்டார் என்றால் அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியானது காலியாகிறது அப்படின்னு சொல்லுகின்ற போது சபாநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லெட்டர் மட்டும்தான் கொடுக்கணும். ஆமாம்பா, கட்சி தாவல் தடை சட்டம் என்பது உனக்கு பொருந்தது, உன்னுடைய பதவி பறி போனது என்பதோ உண்மைதான், நீ யார் வந்து ரெட்டலை எதிர்த்து போட்டியிட சொன்னது, நீ போலாம்பா, நீ சட்டமன்றத்துக்கு வரக்கூடாது, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி உன்னுடைய பதவி பறிக்கப்பட்டது அப்படின்னு லெட்டர் கொடுக்கணும். ஆனால் அந்த லெட்டரை கொடுப்பாரா? ஆனால் இன்னும் சில பேர் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, பன்னீர்செல்வத்துடைய பதவியை பறிக்க முடியாது அப்படின்னு பன்னீர்செல்வத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா முட்டு கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, பன்னீர்செல்வத்தை தான் அதிமுக கட்சி விட்டே நீக்கிட்டாங்களே, அதிமுகவுடைய பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து பன்னீர்செல்வத்தையும் அவங்க கூட இருந்த 4 சட்டமன்ற உறுப்பினர்களையும் கட்சி விட்டே நிரந்தரமாக நீக்கியிருக்கிறாங்க. அப்படி நீக்கி இருக்கின்ற பொழுது அவங்க எப்படி அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக தொடர முடியும்? அவங்க ஒரு தனி அணியாகத்தான் செயல்பட முடியும். அவங்களாக கட்சி விட்டு வெளியேறி வேற சின்னத்தில் போட்டிட்டு இருந்தால் அவங்களுடைய பதவியானது பறிபோகும். ஆனால் அவங்க அப்படி ஒன்றும் கட்சி விட்டு வெளியேறி தனி சின்னத்தில் போட்டியிடலையே, அதிமுக இல்லை நீ வெளியே போ அப்படின்னு அதிமுகவே அவங்கள வெளியேற்றி விட்ட பிறகு அவர் வெளியே போய் எந்த சின்னத்தில் போட்டியிட்டா உங்களுக்கு என்ன, இவர் அதிமுக இருக்கிறாரு அப்படின்னு ஒத்துக்குங்க. பிறகு அதிமுக இருக்கிறவர் அதிமுக சின்னத்தை எதிர்த்து போட்டியிட்டாரு, அதனால அவருடைய எம்எல்ஏ பதவி பறிபோகிறது அப்படின்னு ஒத்துக்குங்க அப்படின்னு வந்து பன்னீர்செல்வத்துடைய ஆதரவாளர் சொல்கிறாங்க. பன்னீர்செல்வத்துடைய எம்எல்ஏ பதவி போகிறது கூட அவங்களுக்கு கவலை கிடையாது. ஆனால் அதிமுக இருந்துக்கிட்டே அதிமுக சின்னத்தை எதிர்த்து போட்டியிட்டார் என்ற ஒப்புதல் எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்து வந்துடுச்சுன்னு வச்சுங்களேன். அதை வச்சுக்கிட்டு அவரு சென்னை உரிமையல் நீதிமன்றத்தில் முதன்மை வழக்கு இருக்கிறது. பொதுக்குழு நடந்தது செல்லுமா செல்லாதா, பன்னீர்செல்வத்தை நீக்கினது செல்லுமா செல்லாதா, அதிமுகவில் ஒருங்கிணைப்பாளர் பதவி இருக்கா இல்லையா, பன்னீர்செல்வம் தான் ஒருங்கிணைப்பாளர், அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்குழு செயற்குழுவை கூட்டணும். ஆனால் அதிமுகவுடைய அவைத்தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளர் இருக்கின்ற போது பொதுக்குழுவை கூட்டக்கூடாது, இதெல்லாம் தப்பு அப்படின்னு உரிமையல் நீதிமன்றத்தில் வந்து சிவில் வழக்கானது பிரதான வழக்கானது நடந்து கொண்டிருக்குது.
இப்போது பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெட்டலை எதிர்த்து போட்டியிட்டது அவருடைய எம்எல்ஏ பதவி பறி போகிறது அப்படின்னு அதிமுக தரப்புலேருந்து சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்களேன். இல்லை கொறடா போய் சபாநாயகர்கிட்ட பன்னீர்செல்வத்தினுடைய பதவியை பறிச்சிடுங்க, அவருடன் இருக்கக்கூடிய 4 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கட்சியிலேருந்து விலக்கி வைக்கப்பட்டிருக்கோம். ஸோ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுக சின்னத்தை எதிர்த்து போட்டியிட்டதுனால அவருக்கு ஆதரவாக 4 பேர் போனதுனால பன்னீர்செல்வம் அவர்கள் தனி கட்சி தொடங்கின மாதிரி அந்த கட்சியில் அதிமுக எதிர்த்து ஒரு 3 பேர் போயிருக்காங்களே சட்டமன்ற உறுப்பினர்கள், அவங்க கட்சி தாவி இருக்காங்க, அதனால் அவங்க பதவியும் பிடுங்குங்க அப்படின்னு சொல்லிவிட்டு சபாநாயகர்கிட்ட மனு கொடுத்தாங்கன்னா பன்னீர்செல்வம் அதிமுக இருந்துக்கிட்டே வந்து அதிமுக எதிர்க்கிற மாதிரி ஆகிடும். அதனால் கொறடாவை பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வத்துக்கு எதிராக சபாநாயகர்கிட்ட மனுவே கொடுக்க மாட்டார். இல்லைன்னு வச்சுங்களேன், பன்னீர்செல்வத்துக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி என்னவெல்லாம் பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணிட்டாரு. பதவி மட்டும் பறிக்காமல் இருப்பாரா? அவருக்கு தெரியும், பதவி பறிச்சா அவர் அதிமுக உறுப்பினராக தொடர்வதாக அர்த்தமாயிடும். அதை வச்சே முதன்மை வழக்கில் போயிட்டு பாருங்க, நான் கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டேன், கட்சிக்குள்ளேயே இருந்து என்று சொல்லிட்டு என் பதவியை பறிச்சிருக்காங்க பாருங்க, அதனால் நான் இன்னும் கூட அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் தான் அப்படின்னு சொல்லிட்டு வாதாடுவார். அது எடப்பாடி பழனிசாமி பெரிய பிரச்சனையாகும். அதனால் அவர் அதிமுகவில் இல்லை, அவர் எந்த சின்னத்தில் வேணாலும் போட்டியிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக விட்டாச்சு. அதனால் அதிமுக காரங்க சட்டப்பூர்வமாக தான் பன்னீர்செல்வமும் அவங்களுடன் இருக்கக்கூடிய 3 பேருக்கும் பதவியை விட்டு வச்சுருக்காங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரிந்தது தான். இப்போ மிலானி அவர்களை பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வத்துக்கு எதிராக போய் புகார் அளித்திருப்பது மீண்டும் பன்னீர்செல்வம் விஷயமானது அரசியல் களத்துக்கு வரணும். எப்போதும் ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணியில் பிரச்சனை இருக்குதா அதை பற்றி தான் பேசும். பன்னீர்செல்வத்துக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் மீண்டும் பிரச்சனை இருக்குதா அதை பற்றி தான் பேசும். திமுக ஆட்சியினுடைய அவலங்களை பற்றி பேசவே பேச மாட்டாங்கன்னு வச்சுங்களேன். அப்படி திசை திருப்புகின்ற அரசியலுக்காக அதிமுக இன்னும் பிளவுடன் தான் இருக்கிறது. அதிமுக கூட்டணி கூட்டணி ஆட்சியா இல்லை எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தனித்து ஆட்சியா, இதை பற்றி தான் விவாதம் செய்ய வேண்டும் என்று ஊடகம் நினைக்குது. அதற்காக ஒரு அதிமுகக்குள்ள மீண்டும் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தணும், பன்னீர்செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா பேசுபடு பொருளாகணும், அதற்காக மிலானி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நல்லா தெரியுது. ஏன்னா உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் சட்ட போராட்டம் செஞ்சவங்க இந்த மிலானி அவர்கள். அவங்களுக்கு நல்லாவே தெரியும், பன்னீர்செல்வத்துக்கு எதிராக புகார் அளித்தா அதிமுக காரங்க வந்து ஆமாம்பா அவருடைய பதவியை பறிங்கப்பா அப்படின்னு சொல்ல போகிறது கிடையாது. அதனால் சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் அவருடைய பதவியை பறிக்க போகிறது கிடையாது. ஆனால் அதிமுகவுக்கும் பன்னீர்செல்வத்துக்கும் என்ன தொடர்பு இப்போது இருக்குது அப்படின்னு ஊடகமானது விவாதம் செய்யும். ஸோ அதனால் பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் வேகம் எடுக்கலாம். இப்போது பாஜக கேட்டுக்கொண்டதுனால பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அமைதியாக இருக்கின்றாரு, அடக்கி வாசிக்கின்றாரு. அதுலேயும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு, அதிமுகவை ஒருங்கிணைப்போம், இன்னும் பல கட்சியை அதிமுக பாஜக கூட்டணியில் கொண்டு வந்து சேர்ப்போம், கூட்டணி பலப்படும், அதிமுகவும் பலப்படும், பிரிந்தவர்கள் அதிமுக திரும்புவார்கள், அதற்கான வேலையை தான் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து நயினார் நாகேந்திரன் சொன்னார். ஸோ அடக்கி வாசிங்க பன்னீர் அப்படின்னு சொல்லியிருப்பதனால இப்போ பன்னீர்செல்வம் அடக்கி வாசிக்கின்றார். ஸோ அதிமுக ஒன்றா ஆயிடக்கூடாது, மீண்டும் பிரச்சனை எழும்பணும் அப்படின்றதுக்காக தான் மிலானி அவர்கள் வந்து மீண்டும் புகார் அளிச்சிருக்காங்க போல இருக்குது. பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் பரிதாபமான நிலையில் தான் இருக்கிறாரு. திமுக எதிர்த்து கூட இப்போதெல்லாம் கண்டன அறிக்கை வெளியிடுவது கிடையாது. ரெண்டாவது, பத்திரிகையாளரே சந்திப்பது கிடையாது. அரசியல் இருக்கிறாரா இல்லை என்று கூட தெரியவில்லை. ஸோ இப்போது சட்டமன்ற உறுப்பினர் பதவியும் பறிக்கப்பட்டால் அவ்வளவுதான். இதில் வைத்திலிங்கம் காப்பாற்றுவார், மனோஜ் பாண்டியன் காப்பாற்றுவார், தருமர் காப்பாற்றுவார், வெல்லமண்டி நடராஜன் காப்பாற்றுவார், கூப்பா கிருஷ்ணன் காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லிவிட்டு தனக்கு பின்னாடி பெரிய படையே இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு பன்னீர்செல்வம் அவர்கள் பல விஷயங்களை அதிமுகக்குள்ளே விட்டு கொடுத்து தான் வந்தார். மனுஷன் பாவம். சசிகலா அவர்கள் முதலமைச்சர் பதவியை விட்டு கொடு அப்படின்னு சொன்ன பிறகு விட்டும் கொடுத்தாரு. பதவி ஏற்றுக்க ஜெயலலிதா இறந்த பிறகு பிரச்சனை வரும்னு சொன்ன பிறகு பதவியும் ஏற்றுக்கிட்டாரு. அது மட்டும் இல்லை, கொஞ்ச நாள் பதவிக்கு பிறகு நானே முதலமைச்சர் ஆக போகிறேன் விட்டு கொடுன்னு சொன்ன பிறகு மீண்டும் விட்டு கொடுத்தாரு. அப்படியே இருந்த மனுஷன் அமைதியாக இருந்திருக்கலாம். நேராக ஆடிட்டர் குருமூர்த்தியை போய் பார்த்தாரு. மோடியும் அமித்ஷாவும் நமக்கு ஃப்ரெண்டு, நீ சசிகலாவை எதிர்த்து தர்ம யுத்தம் நடத்து, நான் பார்த்துக்கிறேன், கட்சியும் ஆட்சியும் பெற்று தருகின்றேன் என்று சொல்லிட்டு உனக்கு தான் என் ஆதரவு இருக்குன்னு சொன்னாங்க. கடைசியில் போனார், தர்ம யுத்தம் நடத்தினார். ஆனால் கடைசியில் தீர்ப்புகள் வந்தது, சசிகலா உள்ளே போனாங்க, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனார். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவும் களம் இறங்கினார். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக களம் ஆடின பிறகு கடைசியில் எடப்பாடி பழனிசாமியுடன் கைகோர்த்தார். கடைசியில் 2021 சட்டமன்ற தேர்தலையும் சந்தித்தார் அழகா. பிறகு எல்லாவற்றையும் விட்டு கொடுத்துமே இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமை தான் என்று சொல்கிறாரு, சரி விட்டு கொடுப்போம். ஏன்னா எல்லாவற்றையும் விட்டு கொடுத்துட்ட பிறகு ஒற்றை தலைமை விட்டு கொடுப்பதில் மட்டும் என்ன பிரச்சனை வந்தது? ஒற்றை தலைமை விட்டு கொடுத்து அதிமுகவில் இருந்து மீண்டும் தலைமையை எப்படி கைப்பற்ற வேண்டும் ஆக்கப்பூர்வமாக. ஏன்னா ஏற்கனவே நிறைய பேரை நம்பி நம்பி நாசமான பன்னீர்செல்வம் அவர்கள் மீண்டும் இரட்டை தலைமை வேண்டாம் ஒற்றை தலைமை தான் என்று எடப்பாடி பழனிசாமி முடிவெடுக்கின்ற போது யாரையும் நம்பக்கூடாது, இனிமே கடந்த காலத்தில் நம்பி நாசமாயிட்டோம் அப்படின்னு தெரியாமல் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு இருக்குதுன்னு தெரியும், மாவட்ட செயலாளர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர் பக்கத்தில் இருக்கிறாங்கன்னு தெரியும். தெரிஞ்சே ஒரு 4 பேரை நம்பி வெளியே வந்து இப்போ நடு வீதியில் நிற்கிறாரு. ஸோ அதிமுகவில் நம்ம மௌனமாக இருந்தாவது சேர்த்துக்குவாங்களா என்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் இப்போ பன்னீர்செல்வத்துக்கிட்ட இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து வெளியே வந்தவர், எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னவர் இன்னைக்கு கட்சிக்குள்ளே எப்படியாவது போனால் பரவாயில்லை அப்படின்றதுக்காக எந்த தியாகத்தையும் நான் செய்ய தயாராக இருக்கிறேன், கட்சிக்குள்ளே எந்த பதவியும் வேண்டாம் எனக்கு, என்னை கட்சியில் மட்டும் சேர்த்துக்குங்க அப்படின்னு அந்த 4 பேர்கிட்ட கெஞ்சிறதும் இல்லாமல் பாஜக கிட்டையும் கெஞ்சிட்டு இருக்காரு, எடப்பாடி பழனிசாமி கிட்டையும் கெஞ்சிட்டு இருக்காரு. தலைமையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னவர் ஒரு தொண்டராக எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கொண்டு நான் பணிபுரிகின்றேன், அதிமுக இருந்தால் போதும், நான் எங்கே போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பையனுடைய நெருக்கடி காரணமாகவும், இரண்டாவது தொடர்ந்து நமக்கு சட்ட போராட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா கை கொடுக்காத காரணத்தினாலும், மக்கள் ஆதரவு இல்லாத காரணத்தினாலும், இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் பதவியே பறிச்சிருவாங்க என்ற காரணத்தினாலும், இப்போ நானும் என்னுடன் இருக்கின்றவர்களும் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்று நடத்திக்கிட்டு இருந்தாலும் எங்களுக்குன்னு செல்வாக்கு இருக்குது, எங்களை சேர்த்துக்கிட்டீங்கன்னா வெற்றி பெறலாம் என்று ஒரு கப்சா விட்டுக்கிட்டு எந்த தலைமை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று விடாப்பிடியாக இருந்தாரோ அந்த தலைமையை கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு பன்னீர்செல்வம். இப்போ சட்டமன்ற உறுப்பினர் பதவியும் போச்சுன்னு வச்சுங்களேன், அவரை யார் மதிப்பாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏற்கனவே பன்னீர்செல்வத்துக்கு தந்திருக்கக்கூடிய இசட் பிரிவு பாதுகாப்பு என்னவோ சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதை திரும்ப பெற்றுக்கொள்ளலாம், அவருக்கு எந்த விதமான பிரச்சனையும் இப்போ கிடையாது, அரசியல் களத்தில் ஆளுமையாகவும் கிடையாது என்று மத்திய அரசாங்கத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசாங்கமானது சஜெக்ஷன் பண்ணியிருக்கிறது. ஸோ அதனால் சாதாரண மனிதனாக மாறிக்கொண்டு இருக்கின்றார். இப்போ பன்னீர்செல்வம் நினைப்பது ஒன்றே ஒன்று தான், ஓபி ரவீந்திரநாத் அவர்களை எப்படியாவது அதிமுக கொண்டு வந்து விட்டுட்டு நாம் போயிடணும் அப்படின்னு தான் எண்ணம். அதற்கான பேச்சுவார்த்தை தான் போயிட்டுருக்குது. ஸோ எப்படி இருந்த மனுஷன் இன்றைக்கி எப்படி இருக்கார் பாருங்கள். சரி நண்பர்களே, அண்ணாமலை சொன்னார், யாராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட தலைவராக இருந்தாலும் சரி, கடைசியில் எல்லா பதவிகளும் இழந்து சாதாரண மனிதனாக தோளில் துண்டை உதறி போட்டுக்கிட்டு ஜீரோவில் தான் போய் வீட்டில் அடங்கணும். அதே மாதிரி தான் இப்போவும் பன்னீர்செல்வம் எவ்வளோ பெரிய ஆளுமையாக இருந்தார், கடைசியில் இன்றைக்கி எடப்பாடியிடம் கெஞ்சுகின்ற நிலைக்கு வந்துட்டார். சட்டமன்ற உறுப்பினர் பதவியும் காலியாக போகுது. சபாநாயகர் முடிவெடுத்தால் நிச்சயமாக காலியாகிடும். என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.